வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆரோக்கியமான பாரம்பரிய அரிசியான சிவப்பு அரிசியை வச்சு ஒரு அருமையான அடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அடையும் அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான சோயா சங்க்ஸ் குருமா, இது ரெண்டும் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு மெஷரிங் கப் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த டம்ளரில் வந்து சிவப்பு அரிசி எடுத்துருக்கேன், ஒரு டம்ளர் அளவுக்கு. இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ அதே டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். பச்சரிசி சேர்த்தோம்னா கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக வரும், அதுக்காக தான் பச்சரிசி சேர்க்குறது. இன்னும் கால் டம்ளர் சேர்த்தா போதும். இப்போ அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு தங்க சம்பா அரிசி, இது வந்து பாரம்பரிய அரிசி தான் இதுவும். ஸோ இது நான் வீட்டில் இருந்ததுனால ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்கள் ஃபுல்லாக வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு சாதாரண பச்சரிசி இல்லை புழுங்கலரிசி சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துக்கலாம். நான் இருந்ததுனால இது வந்து ஒரு அரை டம்ளர் சேர்த்துட்டு அரை டம்ளருக்கு சாதாரண பச்சரிசி சேர்த்துருக்கேன். வெறும் நம்ம பாரம்பரிய அரிசி மட்டும் சேர்க்கும்போது அது வந்து ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதுக்காக அந்த அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம சாதாரண அரிசி சேர்த்தோம்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். அரை டம்ளர் துவரம்பருப்பு, கால் டம்ளர் அளவுக்கு உளுந்து, பாசிப்பருப்பு கால் டம்ளர், கடலைப்பருப்பு அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பாசிப்பருப்பும் உளுந்தும் மட்டும் கம்மியாக சேர்க்கணும், மற்ற எல்லாமே உங்களோட விருப்பம் தான், எவ்வளோ நாளும் சேர்த்துக்கலாம். உளுந்தும் பாசிப்பருப்பும் அதிகமாக சேர்த்தோம்னா வழுவழுப்பு அதிகமாயிரும். அதுக்காக இது ரெண்டையும் எப்பயுமே கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. நான் அன்றைக்கி இவ்வளோ தான் சேர்த்துருக்கேன். விருப்பப்பட்ட நீங்கள் இதில் பச்சை பயிறு சேர்த்துக்கலாம், கொண்டக்கடலை சேர்த்துக்கலாம், இன்னும் வேறு என்னென்ன சிறுதானியங்கள் இருக்கோ அது கூட சேர்த்துக்கலாம். தட்டைப்பயிறு, அப்புறம் பச்சை பட்டாணி, இதெல்லாம் கூட நீங்கள் விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா ஒரு 2-3 தடவை கழுவிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா கழுவிட்டு வந்தாச்சு, தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூடவே சின்னதாக 2 துண்டு பட்டை, இது வந்து டயபெட்டிக்காக இருந்தீங்கன்னா பட்டை வந்து தாராளமாக சேர்த்துக்கோங்க. இது வந்து இன்சுலின் உற்பத்தியை அதிகரிக்கும், சுகர் லெவலும் நல்லா கண்ட்ரோல் ஆகும். அதனால் பட்டை வந்து தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இதுவுமே உங்களுக்கு சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோல் ஆகும், செரிமானத்துக்கும் நல்லது. ஏன்னா பருப்பு ஐட்டம்லாம் நிறைய சேர்த்துருக்கிறதுனால கேஸ் ட்ரபிள் இருந்தாலும் அது வந்து எடுத்துரும். அதுக்காக சோம்பு வந்து தாராளமாகவே சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் இன்னும் கூட சேர்த்துக்கலாம். ஸோ இதுவும் சுகர் வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணும். இப்போ இதில் காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 6 வரமிளகா சேர்க்குறேன். இப்போ சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஊற வச்சிருந்த பருப்பு எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ 2 பேட்சாக போடுறேன், அதனால் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுவும் உங்களுக்கு சுகர் லெவல் வந்து கண்ட்ரோல் பண்ணும். தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ முதல் பேட்சை அரைச்சாச்சு.
இப்போ ரெண்டாவதாக மிக்சியில் போட்டிருக்கேன். இதில் வந்து ஒரு 5-6 துண்டு வர மாதிரி இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி இல்லைன்னா பூண்டு ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ரெண்டாவதாகவும் நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் அப்படியே புளிக்கட்டும். நீங்கள் உடனே ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கோங்க. எனக்கு வந்து லைட்டாக கொஞ்சம் புளிக்க விட்டுட்டு ஊற்றினோம்னா தான் நல்லாயிருக்கும். உடனே ஊற்றுறது வந்து எனக்கு பிடிக்காது. அதனால் நான் வந்து ஒரு 2 மணி நேரம் விட்டுட்டு இது பண்ணிக்கிறேன். இப்போ மணி பார்த்திங்கன்னா ஒரு 6 மணி இருக்கும். ஒரு 8 மணி போல் ஊற்றுறதுக்கு கரெக்டாக வந்துடும். இது இப்படியே இருக்கட்டும். 2 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ குருமா செய்கிறதுக்கு மீடியம் சைஸாக ஒரு உருளைக்கிழங்கு நல்லா வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி சோயா சங்க்ஸ், அதாவது மீல் மேக்கர் வந்து நல்லா 1 கப் அளவுக்கு எடுத்து சுடுதண்ணியில் நல்லா 20 நிமிஷம் ஊற வச்சு நல்லா 2-3 தடவை அலசிட்டு தண்ணியெல்லாம் புழிஞ்சிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 6 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கிராம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். பட்டை ஒரு சின்னதாக ஒரு 3 பீஸ் சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப லேசான பட்டைங்கிறதுனால ஒரு 3 எடுத்திருக்கேன். கனமான பட்டையாக இருந்தால் நீங்கள் 1 எடுத்தால் போதும். இப்போ அடுத்ததாக சேர்க்க போகிறது வாட்டர் மெலன் சீட்ஸ். இது வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வந்து கிடைக்கும். இது வந்து நம்ம பச்சையாகவே சாப்பிட்லாம், ரொம்பவும் நல்லது. இது சேர்த்தோம்னா குருமா வந்து நல்லா திக்னஸாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். முந்திரி பருப்புக்கு பதிலாக நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதே போல் 1 டீஸ்பூன் போல் கசகசா, 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா, நான் வந்து ஒரு 10 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது எல்லாமே, அதனால் ஒரு 10 எடுத்திருக்கேன். ஏன்னா தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றும் போது காரம் வந்து கம்மியாயிரும், அதனால் 10 எடுத்திருக்கேன். பார்த்துக்கோங்க, ரொம்ப சின்னதாக இருக்குது. பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 5 எடுத்திங்கன்னா போதும். இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வர மாதிரி தயிர் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வலுவலு நைஸாக அரைச்சிக்கணும் இந்த மாதிரி. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர் வந்து சூடாயிருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய்யில் செஞ்சிங்கன்னா குருமா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் நான் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 3 பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல்பாசி, ஒரு 2-3 பீஸ் கல்பாசி, 1 டீஸ்பூன் போல் சோம்பு. பட்டை கிராம்புலாம் நம்ம வந்து அரைச்சிட்டோம்னால இது வந்து ஃப்ளேவருக்காக மட்டும் சேர்த்திங்கன்னா போதும். இது வந்து கொஞ்சம் பொரியட்டும். சோம்பு பொரிய ஆரம்பிக்குது. கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக புதினாவை சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப வதக்கிட்டோம்னா கலர் வந்து மாறிடும். மீடியம் சைஸாக ஒரு தக்காளி, தக்காளி ரொம்ப சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா போதும். இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சுடுதண்ணில் போட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பெரிய மீல் மேக்கர், அதனால் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ அந்த எண்ணெயிலேயே இந்த சோயா சங்க்ஸ் வந்து நல்லா வதக்கியாச்சு. இந்த மாதிரி அந்த நெய்யில் வதக்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். ஏன்னா வெங்காயம்லாம் நம்ம பச்சையாக சேர்த்துருக்கோம், அதனால் ஒரு 2 செகண்ட் நல்லா அந்த எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ மிக்சியை அலசிட்டு இந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா பக்கத்தில் தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன், இந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். கலந்துட்டு திக்னஸ் பார்த்துட்டு தண்ணி தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா திக்னஸாகவே இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி விட்டுற வேணாம், ஏன்னா சோயா சங்க்ஸ்லேயே வந்து தண்ணி இருக்கும். நம்ம வந்து தண்ணியாக வச்சுட்டோம்னா அதில் இருந்து தண்ணி வரையில் ரொம்ப தண்ணியாக போயிடும். அதனால் கவனமாக பார்த்து வச்சுக்கோங்க. இது வந்து கரெக்டாக இருக்குது, கொஞ்சம் திக்காக தான் இருக்குது, கரெக்டாக வரும். இப்போ உப்பு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு, இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் உருளைக்கிழங்கு வந்து வேக விட்டு வச்சுருக்கிறத இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு திக்னஸ் பார்த்துக்கோங்க, தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். குக்கரை மூடிட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஸ்டீம் விட்டு இப்போ ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது. ஓப்பன் பண்ணையிலே நல்லா கம கமன் வாசனையாக அருமையாக இருக்குது பாருங்கள். இது வந்து சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, பரோட்டா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி வச்சிங்கன்னா. இப்போ இதில் வந்து லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ மேலாப்பில் பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், அருமையான மீல் மேக்கர் உருளைக்கிழங்கு போட்டு சூப்பரான குருமா ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா ஒரு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு வந்து அடை ஊற்றுறதுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாவுலேருந்து கொஞ்சமாக நான் வந்து வேறு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். ஏன்னா வெங்காயம், கொத்தமல்லி இதெல்லாம் போட போகிறோம். அப்போ வந்து மாவு மிச்சமாயிருச்சுன்னா வெங்காயம் போட்டு இருந்தோம்னா கெட்டு போயிடும் சீக்கிரம். அதனால் கொஞ்சம் எடுத்து வச்சிடுறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் சேர்க்கும்போது இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் முருங்கைக்கீரை இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் அது இல்லாதனால கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துருக்கேன்.
இப்போ இதில் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அரைக்கையில் போடலை, அதனால் பெருங்காயம் இப்போ சேர்த்துக்கலாம். இதில் வந்து இன்னும் சுவை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கடுகு உளுந்து தாளிச்சிட்டு இதில் கொட்டிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ தோசைகள் நல்லா காஞ்சிருச்சு, அடையாக ஊற்றிக்கலாம். வெங்காயம் கொத்தமல்லியெல்லாம் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாக தான் வரும். நீங்கள் வெங்காயம்லாம் சேர்க்காம ஊற்றுனீங்கன்னா நல்லா தோசை மாதிரியே ஊற்றிக்கலாம். இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் இதில் தக்காளி கூட நல்லா பொடி அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிங்கனாலும் அதுவும் இன்னும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ மேலாப்பில் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நமக்கு அருமையான சிவப்பரிசி அடை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ரெண்டாவதாக ஊற்றிருக்கேன். வீட்டில் வந்து சின்ன குழந்தைங்க ஏதாவது வளர்கிற குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அடிக்கடி இது மாதிரி அடை செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி வெங்காயம் தக்காளிலாம் சாப்பிட்றதுக்கு டிஸ்டர்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் ப்ளைனாக கூட ஊற்றி கொடுங்க. நல்லா அவங்க வளர்ச்சிக்கு வந்து இந்த மாதிரி பருப்பு ஐட்டங்கள் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். சீக்கிரமாகவே நல்லா வளருவாங்க. புரோட்டீன் சத்து நிறையா இருக்கிறதுனால அடை கொடுக்குறது நல்லது. இந்த மாதிரி அடை செய்யும்போது நெய் ஊற்றி கொடுங்க, இன்னுமே நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ ரெண்டாவது ஊற்றின அடையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி குருமா அருமையாக இருக்கும். இந்த குருமா வந்து இந்த அடையில் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இந்த குருமா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்கும். டிஃபன் ஐட்டம் எல்லாத்துக்குமே, பரோட்டாக்கெலாம் அந்த மாதிரி குருமா செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். மட்டன் வெள்ளை குருமா மாதிரி அட்டகாசமாக இருக்கும். ஊத்தப்பம் ஊற்றி இந்த மாதிரி குருமா வச்சு அதில் ஊற வச்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். எப்பயும் போல் வெறும் பருப்பு சாதாரண அரிசி வச்சு செய்யாமல் இந்த மாதிரி சிறுதானியங்கள் பாரம்பரிய அரிசி வச்சு அடை செய்யும் போது ரொம்பவும் ஆரோக்கியமாக இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக எல்லோரும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.